ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணை சர்வஸ்யார்த்திகரை தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது பேரும் புகழும் யாருக்கு கிட்டும், இதுதான் தலைப்பு. தோன்றி புகழுடன் தோன்றுக, இது வள்ளுவர் வாக்கு. நம்ம இந்த பிறவியில் ஏதேனும் ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தையும் புகழையும் வருமானத்தையும் சொல்வாக்கையும் செல்வாக்கையும் அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஓடிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஜாதகத்தில் சில கிரக குறியீடுகள் நமக்கு சாதகமாக இருந்தால் இந்த பேரும் புகழும் கட்டாயமாக கிட்டிவிடும். இந்த பேரும் புகழும் கிட்டும் அமைப்பு எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு பலனையும் நாம் அடையிறதுக்கு லக்னாதிபதிங்கிறவர் ஓரளவுக்காவது வலுவாக இருக்கணும். இது பேசிக். இந்த பேர் புகழ் கிடைக்கிறதுல சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ரொம்ப பலகீனமாக இருந்தாலும் கூட இந்த புகழ் கிடைச்சிடும். பேரும் புகழும் ஒரு குறிப்பிட்ட பீரியடில் கிடைச்சிடும். அதனால் இங்கே லக்னாதிபதி என்பவருக்கு பெரிய முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிறதையும் இந்த பலனில் சொல்லிட்டோம். அடுத்தபடியாக நம்ம ஜாதகத்துக்கு கேந்திரம் மற்றும் திரிகோணம்னு மிக முக்கியமான ஸ்தானங்கள் உண்டு. கேந்திரங்கள் என்பது நான்கு சுவர்கள், திரிகோணம் என்பது அதுக்கு மேலே ஏற்படுத்துகிற கூரை. சரியா? உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஒன்று நான்கு ஏழு பத்து என்கின்ற கேந்திரத்திலோ அல்லது திரிகோணஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்திலோ இயற்கை சுபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் யாராவது ஒருவர் ஆட்சி அல்லது உச்சம் அடைந்திருக்கணும். இயற்கை சுபர்களில் யாராவது ஒருவர் ஆட்சி உச்சம் அடைந்த நிலையில் இவர்களை பாக்கியாதிபதி ஏதேனும் ஒரு ரூபத்தில் தொடர்பு கொண்டிருந்தார்னா அந்த ஜாதகத்துக்கு பேரும் புகழும் அவர் வாழ்நாளில் கட்டாயம் கிடைக்கும். புரிஞ்சுங்களா? இதில் தனத்தையும் சேர்த்துக்கலாம். பேர் புகழ் கிட்டுறதோடு மட்டும் இல்லாமல் தனமும் சேரும் அப்படிங்கிறது உறுதி. இப்போ பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் அது எந்த மாதிரியான கிரக அமைப்பு இருந்தால் இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். நான் திரும்ப இந்த விதியை ஒரு வாட்டி சொல்கிறேன். கேந்திரம் அல்லது திரிகோணஸ்தானங்களில் உங்கள் லக்னத்திலிருந்து கேந்திரம் அல்லது திரிகோணஸ்தானங்களில் ஒரு இயற்கை சுபர் ஆட்சி அல்லது உச்சமடைந்த நிலையில் இவரோடு பாக்கியாதிபதியின் தொடர்பு ஏற்படணும். பாக்கியாதிபதி நல்லவராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் இயற்கை பாவியாக கூட இருக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. இந்த கேந்திரம் அல்லது திரிகோணத்தில் உட்கார்ந்து இருக்கிறது ஒரு இயற்கை சுபராக இருக்கணும், அவர் ஆட்சி அல்லது உச்சமடைஞ்சிருக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஆட்சி உச்சமடைந்த ஒரு இயற்கை சுபரோடு உங்கள் லக்ன பாக்கியாதிபதி தொடர்பு கொண்டார் என்றால் அந்த தொடர்பு நிறைய வழிகளில் இருக்கும். உதாரணமாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கலாம், இருவரும் இணைந்த நிலையில் இருக்கலாம். பாக்கியாதிபதியுடைய வீட்டிலேயே போய் இந்த இயற்கை சுபர் உட்கார்ந்துருக்கலாம், அதுவும் தொடர்பு தான்.
புரிஞ்சுங்களா? பாக்கியாதிபதி வீட்டில் அவர் உட்கார்றது, பாக்கியாதிபதியினுடைய வேறொரு வீட்டில் வேறொரு நிலையில் அவருடைய நட்சத்திர சாரத்தில் அமர்ந்திருக்கிறது, இது எல்லாமே தொடர்புகளில் தான் வரும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா இந்த பேரும் புகழும் உங்களுக்கு கிட்டும். இப்போ ஒரு மேச லக்ன ஜாதகத்திற்கு கேந்திரங்கள் என்பது ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம் மற்றும் மகரம். திரிகோணம் என்பது மேசம், சிம்மம், தனுசு. அப்போ இதில் ஒரு இயற்கை சுவர் ஆட்சி உச்சம் அடையணும் அப்படிங்கும்போது இதில் எந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கடகத்தில் சந்திரன் ஆட்சி அடையலாம் வளர்பிறையாக, குரு அங்கே உச்சம் அடையலாம். துலாத்தில் சுக்கிரன் வந்து ஆட்சி அடையலாம், தனுசில் குரு பகவான் ஆட்சி அடையலாம். இந்த மூணு தான் இவருக்கான நிலை. மற்ற இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பாவிகள் தான் வலுப்பெற முடியும், இயற்கை சுவர்கள் வலுவடைய முடியாது. இப்போ ஒரு மேச லக்னத்திற்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல குரு ஆட்சி அடைந்து கூடவே அங்கேயே இருந்துட்டார்னாலே ஆட்டோமேட்டிக்காக இது ஒரு பேரும் புகழும் கிட்டும் ஜாதகம். புரிஞ்சிருச்சுங்களா? ஏன்னா இவருக்கு பாக்கியாதிபதியும் குரு தான், அதுவே ஒரு இயற்கை சுபர் வீடு, இயற்கை சுபரும் அவரே தான். ஒருவேளை துலாத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் அமர்ந்து அல்லது கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில் அமர்ந்திருக்கும் போது குரு பகவான் இவர்களை ஏதேனும் ஒரு ரூபத்தில் தொடர்பு கொண்டால் இந்த பேரும் புகழும் கிட்டும் யோகம் ஏற்படும். புரிஞ்சுங்களா? ஏன்னா பாக்கியாதிபதி குரு, இவங்க ரெண்டு பேரும் கூட ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு கொள்ளணும். இப்போ உதாரணமாக துலாத்தில் வந்து சுக்கிரன் ஆட்சியாக இருக்காரு, விசாக நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார், ஆட்டோமேட்டிக்காக புகழ் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? திருமணத்துக்கு பிறகு கிடைக்கும். ஏழாம் இடம் ஆக்டிவேட் ஆகணும் இல்லைங்களா? எந்த ஒரு விஷயமும் நமக்கு கிடைக்கணும்னா அந்த வீடு வேலை செய்ய ஆரம்பிக்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடகத்தில் சந்திரன் ஆட்சியாக இருக்கார், மீனத்தில் இருந்தபடி குரு பார்க்குறாரு, அல்லது கடகத்தில் சந்திரன் ஆட்சியாக இருக்காரு, கூடவே குரு இருக்காரு, இதுவும் பேரும் புகழும் கிட்டும் அமைப்பு தான். ஸோ இந்த அமைப்பு பொருந்தி வரணும். ஒரு ரிஷப லக்ன ஜாதகத்துக்கு லக்னத்திலேயே சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது, அஞ்சாம் இடத்துல புதன் உச்சமாக இருக்கிறது, இவர்களை ஏதேது ஒரு வகையில் சனி பகவான் தொடர்பு கொள்வது. திரிகோணஸ்தானங்களில் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று மற்றும் ஐந்தாம் இடங்கள் மட்டுமே சுபர்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெறக்கூடிய ஸ்தானம் கொண்ட வீடாக இருக்கும். நாலாம் இடமான சிம்மமோ, ஏழாம் இடமான விருச்சிகமோ, பத்தாம் இடமான கும்பமோ இயற்கை சுபர்கள் ஆட்சி உச்சம் பெற வீடாக அமையாதுங்கிறத இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ரிஷப லக்கணத்திற்கு ஒன்றாம் இடமான ரிஷபம் அல்லது ஐந்தாம் இடமான கன்னியில் ஆட்சி உச்சம்ங்கிறது புதனும் சுக்கிரனும் தான் அடைய முடியும். இவர்களோடு சனி தொடர்பு கொண்டுட்டா பேரும் புகழும் கிட்டும். மிதுன லக்ன ஜாதகத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒன்று, நாலு மற்றும் ஐந்து, ஏழு இந்த வீடுகள் எல்லாமே வந்து பேரும் புகழையும் கொடுக்கக்கூடிய சுபர்கள் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு கொண்ட வீடுகள். இப்போ லக்னத்திலேயே புதன் ஆட்சியாக இருக்கிறது, நான்காம் இடத்தில் உச்சமாக இருக்கிறது, ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது, ஏழாம் இடத்தில் குரு ஆட்சியாக இருக்கிறது, பத்தாம் இடத்தில் குரு ஆட்சியாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து இயற்கை சுபர்களின் வீடுகளில் வரும். அவர்களோடு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஏதாவது ஒரு ரூபத்தில் தொடர்பு கொள்ளணும். பொதுவாக மிதுன லக்னத்துக்கு குருவோடு சனி தொடர்பு கொண்டுட்டா தர்ம கர்மாதிபதி யோகமும் ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும். அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும்போது அவரோடு சனி பகவான் தொடர்பு கொள்றதுங்கிறதும் வெகு சிறப்பு. மிதுன லக்னம் ரிஷப லக்னம் இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா குரு புதன் சனி இந்த மூவர்களும் தொடர்பு கொண்டுட்டாலே பேரும் புகழும் நிச்சயமாக கிடைச்சிரும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அமைப்பு. அடுத்து கடகலக்ன ஜாதகர்களுக்கு மேசத்துக்கு சொன்னது மாதிரியான அதே விதிகள் தான். ஒன்றாம் இடத்துல சந்திரன் குரு இணைவு, நாலாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று அவரோடு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய கடகலக்கணத்திற்கு குரு பகவானின் தொடர்பு, ஏழுல வந்து சுபர்கள் வலுப்பெற முடியாது, பத்துலையும் சுபர்கள் வலுப்பெற முடியாது, ஐந்தாம் இடத்துலையும் சுபர்கள் வலுப்பெற முடியாது, ஒன்பதாம் இடத்துலையும் சுபர்கள் வலுப்பெற முடியாது. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் ஆட்சி அடையலாம். ஒன்பதாம் அதிபதியாக குருவே ஆட்சி பெற்றால் மேச லக்கணத்துக்கும் சரி கடக லக்கணத்துக்கும் சரி ஒன்பதுல குரு வலுத்தார்னா பேரும் புகழும் கிட்டும். ஏன்னா இவங்களுக்கு டூ இன் ஒன் பர்பஸாக ரெண்டு வேலையும் குருவே செஞ்சிருவார். பாக்கியாதிபதி வேலையும் அவரே பண்ணிடுவார், ஒன்பதாம் இடத்துலையும் வலுப்பெற்ற இயற்கை சுபராகவும் ஆயிடுவார். சிம்மலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் இயற்கை சுபர்கள் வலுப்பெற முடியாது, நாலாம் இடத்துலையும் முடியாது, ஏழாம் இடத்துலையும் முடியாது, பத்தாம் இடத்துல மட்டும் சுக்கிரன் ஆட்சி பெறலாம். பத்தாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற இவரை செவ்வாய் ஏதானும் ஒரு வகையில் தொடர்பு கொண்டார்னா இது பேரும் புகழும் பெறக்கூடிய அமைப்பாயிரும். சிம்மலக்கணத்தின் திரிகோணஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் வீட்டில் குரு பகவான் வலுப்பெற்ற நிலையில் ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் தான் வலுப்பெறுவாருங்கிறனால அது அங்கே வந்து யோகம் இல்லைங்கிற மாதிரி ஆயிரும். அஞ்சாம் இடத்துல குரு வலுப்பெற்ற நிலையில் செவ்வாய் இவரோடு தொடர்பு கொண்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக இது பேரும் புகழும் கிட்டும் யோகமாகும். புரிஞ்சுங்களா? கன்னிகா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கேந்திரங்கள் நாலுமே இயற்கை சுபர்களுடைய வீடுங்கிறதுனால இங்கே யாராவது ஒருத்தர் ஆட்சி அடைந்தாலோ உச்சம் அடைவதோ வந்து சிறப்பு. இவர்களோடு சுக்கிரன் தொடர்பு கொள்ள வேண்டும். இப்போ ஒரு கன்னி லக்ன ஜாதகம், நாலாம் இடத்துல குரு பகவான் ஆட்சி, நாலாம் இடத்துல குரு பகவான் ஆட்சி, கூடவே சுக்கிரன் இருக்கார். இது ஒரு பேரும் புகழும் கிட்டும் அமைப்பு. குருவும் சுக்கிரனும் இணைஞ்சா திருமண வாழ்க்கையில் சிக்கல் வருமே சார், அது சொல்லியிருக்கீங்களே, அது வேற டிபார்ட்மெண்ட். இது பேரும் புகழும் கிடைக்கும். எத்தனையோ புகழ் பெற்றவர்களுக்கு திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் பண்ணி பார்த்துருப்பாங்க, மூணு திருமணம் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது, பொருளாதாரம் நல்லா இருக்கும். ஸோ ஒவ்வொன்றும் வேறு வேறு நிலைகளை குறிக்கக்கூடியது. இங்கே பேர் புகழ், அதனால் கிடைக்கும் பணம், செல்வாக்கு, அந்தஸ்தை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இவங்களுக்கு திரிகோணஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீடு சனியோட வீடு, அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. லக்னத்தில் சே சேரலாம், புதன் சே உச்சம் பெற்ற நிலையில் சுக்கிரன் அங்கே இருந்தாருன்னா அதுவும் ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்கும் அமைப்பு தான். ஒன்பதாம் இடமான ரிஷபத்தில் இருக்கலாம், பத்தாம் இடமான மிதுனத்திலையும் இருக்கலாம். மிதுனத்தில் புதனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறது கன்னி லக்னத்துக்கு ஒரு ராஜயோக அமைப்பு தான். தர்மகர்மாதிபதி யோகமாகவும் செயல்பட்டுரும், பேரும் புகழும் கிடைக்கும் அமைப்பாகவும் செயல்பட்டுரும். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில புதன் கூடவே இருக்கிறது ஒரு பேரும் புகழும் பெரும் அமைப்பு. நான்காம் இடம் சனியோட வீடு, இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. ஏழாம் இடம் செவ்வாயுடைய வீடு, அங்கேயும் ஒன்றும் பண்ண முடியாது. பத்தாம் இடம் கடகத்தில் சந்திரன் வலுப்பெற்ற நிலையில் இவர்களோடு புதன் தொடர்பு கொண்டார்னா உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். திரிகோணஸ்தானங்கள் அஞ்சாம் இடம் கும்ப வீடு, அங்கே எந்த யூஸும் இல்லை. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது துலா லக்னத்துக்கு புதனுடைய மிதுன வீடு, இங்கே புதன் ஆட்சி பெற்ற நிலையில் சுக்கிரன் தொடர்பு கொண்டார்னா புதனே பாக்கியாதிபதி ஆயிடுறார். ஸோ துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதியாகவும் இயற்கை சுபராகவும் புதனே வந்துருவாருங்கிற போது புதன் அங்கே வலுத்தார்னாலே ஆட்டோமேட்டிக்காக நல்ல யோகம் கிடைக்கும். இது கேந்திர திரிகோண ஸ்தானங்கள் இங்கே தொடர்பு கொள்ள வேண்டியது அவசியங்கிறதுனால தான் அந்த கேந்திர திரிகோண ஸ்தானங்களை மட்டுமே உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்கேன். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடம் பாவி வீடு, லக்னம் ஒரு பாவ வீடு, பத்தாம் இடம் ஒரு பாவ வீடுங்கிறனால இந்த மூன்று கேந்திரங்கள்ல எந்த சுபரும் ஆட்சி உச்சம் பெற முடியாது. ஏழுல மட்டுமே சுக்கிரன் வலுப்பெறுவார். அந்த சுக்கிரனோடு சந்திரன் தொடர்பு கொள்ளும் போது இவர்களுக்கு பேர் புகழ் கிட்டும் அமைப்பு உண்டாகும். ஏழாம் இடங்கிறது ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரனுடைய வீடு. அங்கே அவர் ஆட்சி பெற்ற நிலையில சந்திரன் இப்போ இங்கே உச்சம் பெறுவார். அப்போ சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிற நிலை, சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் சுக்கிரன் உச்ச ஆட்சி பெறக்கூடிய நிலை, சந்திரன் விருச்சிகத்தில் இருந்தவரை நேரடியாக அவரை பார்க்கிற நிலை, இதெல்லாம் வந்து பேரும் புகழும் கிட்டும் அமைப்பை உண்டாக்கும். திரிகோணஸ்தானத்தில் அஞ்சாவது வீடு குருவுடைய வீடாக வரும். அங்கே குரு பகவான் ஆட்சி பெற்று சுக்கிரனோடு தொடர்பு சந்திரனோடு தொடர்பு கொண்டார்னா குரு சந்திர யோகங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக வேலை செய்யும். அதே மாதிரி கடகம்ங்கிற ஒரு திரிகோண வீட்டிலையும் குருவும் சந்திரனும் தொடர்பு கொள்வது இவர்களுக்கு சிறப்பான யோகிதையை கொடுக்கும். தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று நாலு ஏழு பத்து எல்லாமே சுபர்கள் வீடு. இதில் யாராவது ஒரு சுபர், சுபர்னா இவங்க ரெண்டு பேர் தான், புதனும் சுக்கிரனும் தான், புதனும் குருவும் தான். இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் அங்கே நாலு வீடுகள் ஏதோ ஒன்றில் ஆட்சி பெற்று ஒன்பதாம் அதிபதியான சூரியனோடு தொடர்பு கொள்ளணும். அதிகமாக தனுசு லக்னக்காரங்க பேரும் புகழும் பெறுவாங்க. ஏன் அப்படின்னு யாராவது யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இது உங்களுக்கான பொது கேள்வியாகவே விட்டுறேன். தனுசு லக்னக்காரர்கள் அதிகமாக பேரும் புகழையும் பெறுவதற்கு வாய்ப்பு உள்ள ஜாதகங்கள்ல ஒன்று ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாம் வீடு ஒன்பதாம் வீடு இயற்கை சுபர்களுடைய வீடு கிடையாது. ஆனால் லக்னத்தில் குரு பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் இவர்களுக்கு சூரியனோடு தொடர்பு கொள்ளும் போது இது ஒரு சிவராஜ யோகம் அப்படிங்கிறது மாதிரி வரும். அதே மாதிரி அதிகப்படியாக தர்ம கர்மாதிபதி யோகம் உடைய ஜாதகமாக ஒருத்தர் பிறப்பெடுக்கிறதும் தனுசு லக்னத்தில் தான் பிறப்பாங்க. தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தான் அதிகப்படியான தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும். ஏன்? அந்த கேள்விக்கும் நீங்களே பதில் சொல்லுங்கள். ஏன்னா இது ரெண்டும் சூட்சுமம். மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் இடம் நாலாம் இடம் ரெண்டுமே வந்து யூஸ் இல்லை. ஆனால் ஏழும் பத்தும் இயற்கை சுபர்கள் வீடுங்கிறனால ஏழாம் இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில் அவர்களோடு புதன் தொடர்பு கொள்வது சிறப்பு. அதே மாதிரி பத்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் அவர்களோடு புதன் தொடர்பு கொள்வது வெகு சிறப்பு. ஒன்பதாம் இடத்துல புதனே ஆட்சி பெற்று அவரே அங்கே உச்சம் பெறும்போது இது வந்து நேரடியாகவே புகழ் பெறும் அமைப்பு அப்படிங்கிறது மாதிரி வந்துடும். பொதுவாக மகர லக்ன ஜாதகர்களுக்கு புதன் ஏதாவது ஒரு வகையில் வலுவடைஞ்சார்னாலே பேரும் புகழும் கிட்டும். அவரே பாக்கியாதிபதி, அவரே ஒன்பதாம் அதிபதி, அவரே இயற்கை சுபர். ஒன்பதாம் இடமே இயற்கை சுபர் வீடுங்கிறதுனால அந்த ஒரு அமைப்பு ஏற்படும். இவங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல சுக்கிரனோடு புதன் தொடர்பு கொண்டிருப்பது வெகு சிறப்பான யோகம். பத்தாம் இடத்துல புதன் சுக்கிரன் தொடர்பு கொண்டிருப்பது வெகு சிறப்பான யோகம். ஒன்பதாம் இடத்துல புதன் சுக்கிரன் தொடர்பு கொண்டிருப்பதும் வெகு சிறப்பான யோகம். ஏழாம் இடத்துல புதன் சந்திரன் தொடர்பு கொண்டிருப்பது வெகு சிறப்பான யோகம். கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடம் ஒரு சுபர் வீடு, ஏழாம் இடம் பத்தாம் இடம் பாவி வீடு, லக்னமும் ஒரு பாவி வீடுங்கிறனால கேந்திரங்கள்ல இவருக்கு வலு அப்படிங்கிறது வந்து நாலாம் இடத்துல சுக்கிரன் புதன் தொடர்பு மட்டும்தான். அதுதான் பெரும் புகழையும் அந்தஸ்தையும் பொருளையும் பணத்தையும் தரக்கூடிய அமைப்பாக வரும். அதுக்கடுத்து திரிகோணஸ்தானத்தில் அஞ்சாம் இடம் புதனுடைய வீடு, ஒன்பதாம் இடம் சுக்கிரனுடைய வீடுங்கிறனால அஞ்சு ஒன்பதாம் வீடுகளில் இந்த இணைவு, அதாவது புதன் சுக்கிரன் இணைவு இருக்கிறது நல்லது. அவர்களுக்கு பேர் புகழை தரும் அமைப்பாக இது ஏற்படுத்தும். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று நாலு ஏழு பத்து சுபர்களுடைய வீடு தான். குருவோ புதனோ இவர்கள் எங்கேயாவது ஆட்சி பெற்ற நிலையில் செவ்வாய் இவங்களோட தொடர்பு கொள்ளணும். இதில் ஒரு நெகட்டிவான விஷயம் என்னென்னா செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது.
கேந்திராதிபத்திய தோஷத்தை தரக்கூடிய புதன் மீனலக்ன ஜாதகர்களுக்கு செவ்வாயின் தொடர்புனால அதை தர இயலாத நிலைக்கு போயிடுவாருங்கிறதுனால அதுவே ஒரு சிறந்த புகழை தரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி குரு செவ்வாயினுடைய இணைவு ஆட்சி உச்ச வீடுகளில் இருக்கும்போது, உதாரணமாக விருச்சிகத்தில் செவ்வாய் வந்து ஆட்சி பெற்ற நிலையில் குரு இருக்கிறாருங்கிற போது தர்மகர்மாதிபதி யோகமாக அது கன்வெர்ட் ஆகும். ஆனால் அது திரிகோணஸ்தானம், இயற்கை சுபர் வீடு இல்லைங்கிறதுனால அது ஒரு பெரிய வலுவை தருவதற்கான அமைப்பு இல்லை. நான்காம் ஐந்தாம் இடம்ங்கிறது சந்திரனுடைய இயற்கை சுபரின் வீடுங்கிறனால குருவும் சந்திரனும் அங்கே இருப்பது, செவ்வாய் அங்கே இருக்கிறது, செவ்வாய் சந்திரன் சேர்க்கையில் நீச்சபங்க ராஜயோகம் கிடைப்பது ஒரு சிறப்பு. பத்தாம் இடத்துல குருவும் செவ்வாயும் இணைந்திருந்து பிருகுமங்க குருமங்கள யோகம்ங்கிறது கிடைக்கும் போதும், லக்னத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்திருந்து கு குருமங்கள யோகம் கிடைக்கும் போது இவங்களுக்கு ராஜயோக அமைப்புகள்ங்கிறது ஏற்படும். ஏழாவது கேந்திரத்தில் புதன் வலுத்து, நாலாவது கேந்திரத்தில் புதன் வலுத்து இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக செவ்வாயின் தொடர்புகளை அவர் இயற்கையாக பெறணும். இதில் இந்த இடத்துல ஒரு சூட்சமான விஷயமா, செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீடத்திலேயோ சித்திர சித்திரையிலையோ புதன் இருந்து அது ஒரு மீன லக்னமாக இருந்ததுன்னா இவங்களுக்கு புகழும் பேரும் கிட்டும் அமைப்புங்கிறது நேச்சுராகவே கிடைக்கும். சூட்சுமங்கள், அதுதான் ஜோதிடம். ஸோ அந்த அமைப்பு இவர்களுக்கு கிட்டும். ஸோ மீண்டும் இந்த விதியை ஒரு முறை சொல்கிறேன். கேந்திரம் அல்லது திரிகோணம், உங்கள் லக்னத்துக்கு கேந்திர திரிகோணத்தில் ஒரு இயற்கை சுபர் ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற நிலையில் அவரோடு பாக்கியாதிபதி ஏதேனும் ஒரு முறையில் தொடர்பு கொண்டிருந்தால் உங்கள் வாழ்நாளில் நீங்களும் புகழையும் பெயரையும் அதனால் கிடைக்கக்கூடிய தனத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றே தீருவீர்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.